என் அன்பார்ந்த MaayaM Studios ஃபேமிலிக்கு வணக்கம். நம்ம கண்ணில் தென்படுற கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு நாம முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வாயிலா. இந்த உதவி படலத்தை இன்னும் கொஞ்சம் பெருசாக மாற்ற விரும்புகிறேன். It means மக்கள் நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணீங்கன்னா நல்லா இருக்குங்க. அந்த வகையில் நாங்கள் ஒரு குடும்பத்தை நேரில் பார்த்தோம். அங்கே அவங்க பிரச்சனை இருக்கிறத உறுதியும் படுத்திட்டோம். அந்த தம்பதி கணேசன் மஞ்சுளா, நம்ம சென்னை nanganallur டீச்சர் காலனி பகுதி இருக்குல்ல, அங்கே வசிச்சுட்டு இருக்கவங்க. வசிச்சுட்டு இருக்கான்னு சொன்னால் அங்கதாங்க பிரச்சனையே. அவங்க வசிக்கிற வீடு அவ்வளோ மோசமாக இருக்கு. கணேசன் அவர்களுக்கு வயசு 75. இந்த வயசுல அந்த மனுஷனால முடியல. ஆனாலும் வாட்ச்மேன் வேலை டே நைட்டு போயிட்டு இருக்காரு. அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நேரில் பார்க்குறப்ப எங்களுக்கு அது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட 10 மாதங்களையும் தாண்டி வெயில் அதிகமாக அடிச்சாலும் சரி, மழை அதிகமாக அடிச்சாலும் சரி, அந்த வீட்டில் அவங்களால இருக்கவே முடியல. எங்கேயாச்சும் ஒழுகுனா பரவாயில்லைங்க, எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சா ஒழுவிட்டு இருக்கும். வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள அவ்வளோ ஹீட் இருக்கும். இல்ல கொடுமையில கொடுமை என்னன்னா, பெத்த பையனே அந்த குடும்பத்தை கைவிட்டு இருக்கான். கணேசன் அவர்களுக்கு மாச சம்பளமே 8000 ரூபா தான். இதை வச்சுக்கிட்டு மாசம் குடும்பத்தை ஓட்டணும், மருத்துவ செலவுனா அதுலயே பார்த்தோன்னா இவ்வளோ வயசுல எவ்வளோ கஷ்டமா யோசிச்சு பாருங்க. வாழ்க்கையோட கடைசி கட்டத்துல இருக்க இவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை பண்ணணுன்ற ஒரே மைண்ட் செட்ல மட்டும் தான் இந்த விஷயத்த உங்க முன்னாடி கொண்டு வந்திருக்கேன். உதவி செய்யற மனப்பான்மை இருக்கிற நல்ல உள்ளங்கள் தயவு செஞ்சு உதவி பண்ணுங்க. இந்த வீடியோ கீழ இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல Bank Account டீடைல் கொடுத்துருக்கேன். அது வேற யாரும் இல்லைங்க, அந்த கஷ்டப்பட்டு இருக்கிற தம்பதி இருக்காங்களா, அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் தான் டைரக்டானது. நீங்க அந்த அக்கௌண்ட்டுக்கு உங்களால முடிஞ்ச ஃபண்டை தயவு செஞ்சு சென்ட் பண்ணுங்க. நீங்க உதவி செஞ்சு அந்த வீடு சீரமைக்கப்படுது அப்படின்னா சந்தோஷமா இருக்குங்க. ப்ளீஸ் ட்ரை பண்ணலாம்.
ஒரே ஒரு புள்ளதாங்க. அவனும் படிக்க வச்சு எல்லாம் பண்ணேன். அவன் சம்பாதியத்தை எடுத்துட்டு அவன் அப்படியே பொண்டாட்டியோட போயிட்டான். அவனும் எங்களை கை விட்டுட்டான்.
இருக்கிற வரைக்கும் ஏதாவது உதவி செஞ்சீங்கன்னா எனக்கு அது ஒரு ஆண்டவனுக்கு நன்றி சொல்கிறேன்.
வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. 8வது கண்டம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? புதுசாக ஒரு கண்டம். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நமக்கெல்லாம் தெரிஞ்சது இந்த உலகத்தில் 7 கண்டங்கள் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் 7 இல்லப்பா, 8வதா ஒரு கண்டம் இருக்குன்ட்டு மிக முக்கியமான கண்டுபிடிப்பு சார்ந்த தகவல் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியிடப்பட்டுச்சு. அதோட நீட்சியாக வரைபடத்தை வெளியிட்டாங்க. இப்போ அதுக்கெல்லாம் மேலே அந்த ஒரு கண்டம் உண்மையிலேயே ஒரு கண்டமாக இருப்பதற்கான எல்லா தகுதிகளையும் பெற்றிருக்கிறதா உலகவாழ் விஞ்ஞானிகளே அதை அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. அப்பேற்பட்ட மிக முக்கியமான விஷயம் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற விஷயமே. இந்த கண்டத்துக்கு பேர் zealandia அப்படின்னு சொல்கிறாங்க. 2021 வருஷம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, 1 பில்லியன் ஆண்டுகள் வரைக்கும் பழமையானது இந்த 8வது கண்டம் அப்படின்ற மிகப்பெரிய உண்மையை ஆய்வாளர்கள் போட்டு உடைக்கிறாங்க. அதுவும் நாம் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கண்டங்கள் இருக்குல்ல, இந்த கண்டங்களுக்கெல்லாம் முன்னாடி தோன்றினதா கூட மேபி இந்த zealandia இருக்கலான்னு இன்னொரு பெருங்கூற்றம் நிலவுதுங்க. என்னப்பா இவ்வளோ சாலிடாக ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்காப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அறிவியல் உலகத்தில் ஏன், எதுக்கு, எப்படி இந்த கேள்விகள் போயிட்டு இருக்க வரைக்கும் தான் கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வகையில் தான் இதையே நம்ம பார்க்கணும் மக்களை, இது தெளிவாக புரிஞ்சுக்கங்க.
1642வது வருஷம் இது மிக முக்கியமான வருஷம். அதுவும் new zealand மக்கள் இந்த வருஷத்தை மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா இந்த வருஷம்தான் new zealand அப்படின்ற நாடே கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. ஒரு கண்ட்ரியை டிஸ்கவர் பண்ணப்படுது இந்த வருஷத்துல தான். இந்த டச்சு செயலரான ஏபல் டாஸ்மேன் என்ன பண்றாரு, சதர்ன் ஹெமிஸ்பியர் இருக்கு பார்த்தீங்களா, இதன் வழியா கப்பல் பயணத்தை மேற்கொள்றாருங்க. இந்த கொலம்பஸோட கடல் பயணம் இருக்குல்ல, லிட்டரலா அதே சாயலில் தான் இந்த கடல் பயணமும் மேற்கொள்ளப்படுது. இந்த ஆய்வு சார்ந்த கடல் பயணத்தின் அப்பதான் new zealand கண்டுபிடிக்கப்பட்டுச்சுங்க. இதுக்கப்புறமா 1995ல என்ன ஆகுது, இந்த அமெரிக்காவோட ஜியோ பிசிசிஸ்டான ப்ரூஸ் லைண்டெக் ஒரு முக்கியமான தேரியை முன் வச்சாருங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா new zealand அப்படின்ற ஒரு நாடை பற்றி தான் நம்மளுக்கு தெரியுது. ஆனால் அந்த நாடு சார்ந்த நிலப்பரப்பு கடலுக்கு கீழே ஒரு பெரிய நிலப்பரப்பாக மறைஞ்சிருக்கு, இது மிகப்பெரிய ஒரு கண்டமாக இருந்திருக்கலாம்னு ஒரு அசம்ஷனை தெரிவித்தார். அதே வருஷம் பல ஆய்வாளர்களும் இவரோட இந்த தியரி இருக்குல்ல, இதுக்கு எதிர் தியரிகளை பதிவு பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அதில் பெரும்பான்மை ஆதரவு பார்த்தீங்கன்னா new zealand ட நிலப்பரப்பு எஞ்சி இருக்கிறது மட்டும்தான், இதுக்கு பின்னாடி பெரிய நிலப்பரப்பு இருக்குது, அது ஒரு மிகப்பெரிய கண்டமாக இருந்திருக்குன்னு அந்த ஒரு கூற்றுக்கு தான் வலு அதிகமாக சேர்ந்துச்சுங்க. இதன்படி பார்த்தீங்கன்னா New Zealand, Chatham Rise, Campbell Plateau, Lord Howe Rise இது எல்லாம் சேர்ந்த பகுதி தான் அந்த கண்டமாக இருந்திருக்கலாம்னு அந்த ஆய்வாளர்கள் 1995லேயே சொன்னாங்க. சொன்ன கையோடு மேப்பிங் ப்ராசஸ் இருக்குல்ல, அதை ஆரம்பித்தாங்க. ஏன்னா பொத்தாம் பொதுவாக இங்கே ஒரு கண்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட முடியாதுல்ல. எங்கே அந்த கண்டம் ஆரம்பிக்குது, எங்கே வரைக்கும் போய் முடியுது, இது இதுக்கு முன்னாடி பெருங்கண்டமாக இருந்திருக்கலாம், ஆனால் இப்போ பிரிஞ்சு இது தனியாக சின்ன கண்டமாக கூட மேபி மாறி இருக்கும். அதோட பாயிண்ட்ஸை வரையறுத்தா மட்டும்தான் இந்த தியரிக்குன்னு வலு சேருன்னு சொல்லிட்டு 1995லேயே மேப்பிங் ப்ராசஸை ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மேப்பிங் ப்ராசஸும் பர்ஃபெக்டாக போயிட்டே இருக்குங்க. இதுக்கு நடுவில் it means 2017வது வருஷம் 11 ஜியாலஜிஸ்ட்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஆய்வை கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆய்வுக்குழுவில் new zealand ஐ சேர்ந்தவங்க, ஆஸ்திரேலியாவை சேர்ந்தவங்க, அப்புறம் new caledonia வை சேர்ந்தவங்க, இத்தனை பேர் இருக்கிறதா அந்த 11 ஜியாலஜிஸ்ட் அடங்கிய அந்த குழு. இவங்க என்ன அறிவிச்சிட்டாங்க, கண்டம் இருந்தது உண்மை, 375 ஆண்டுகளுக்கு முன்னாடி அந்த கண்டம் கடல்ல மாயமாகி இருக்கு, இதுதான் இந்த உலகத்தோட 8வது கண்டம்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சாங்க. உலகம் முழுக்கவே இந்த 2017 வாக்குல இந்த விஷயம் தான் மிகப்பெரிய பேசுபொருளாக இருந்துச்சுங்க. zealandia அப்படின்ற பெயரும் இந்த 90ஸ்ல கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுச்சு சொன்ன பார்த்தா அந்த கண்டம் சார்ந்து அதை நேர்ச்சியாக அப்படியே வந்து 2017 தான் இந்த zealandia உலகம் முழுக்க புகழ்பெற்ற பெயராக மாறுச்சு. ஸோ new zealand அப்படின்ற அந்த சின்ன நிலப்பரப்பு சார்ந்து இவங்க ஆய்வு பண்ண போயிட்டு ஜீலாண்டியான்னு ஒரு கண்டம் பற்றின ஆய்வு முடிவையே வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே இந்த மேப்பிங் ப்ராசஸ் நடந்திருக்கு. அவ்வளோ ஆய்வாளர்கள் அவங்களோட வாழ்க்கையை டெடிகேட் பண்ணி இந்த ஒரு ஆய்வில் வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்த ஆய்வாளர்கள் வெளியிட்ட மேப்புங்க. அந்த zealandia சொன்ன பார்த்தீங்களா, அதோட மேப் இதுதான் சொல்லிட்டு ஆய்வாளர்கள் வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ பெருசு பார்த்தீங்களா? மக்களை ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. நான் ஒரு கண்ட்ரியை பற்றி பேசலை, ஒரு கண்டத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். கண்ட்ரி அவ்வளோ பெருசுன்னு பார்ப்போம். கண்ட்ரீஸ்லாம் ஒருங்கிணைஞ்ச ஒரு கண்டனா எவ்வளோ பெருசாக இருந்திருக்கணும். 20 ஆண்டுகளுக்கு மேலே ஆய்வாளர்கள் முயற்சி பண்ணதோட பலனா இந்த மேப்பை உருவாக்கி இந்த வருஷம்தான் கடந்த செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி வாக்கில் இதை உலகத்துக்காக வெளியிட்டாங்க. பாருங்க, மேப்பிங் முடிச்சிட்டோம், இதுதான் அந்த ஃபைனலான zealandia அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளோ தூரம் இருக்குது பார்த்தீங்களா? ஆக்சுவலாக இதில் எங்கே ஆரம்பித்து எங்கே முடியுதுன்னு சொல்லிட்டு அதை வரையறுக்கிறதுல தான் இந்த ஆய்வாளர்களுக்கு தலையை பிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது ஒரு வழியாக கண்டுபிடிச்சி முடிச்ச பிற்பாடு தான் இதை அஃபிஷியலாக சொல்லியிருந்தாங்க, வெளியிட்டும் இருந்தாங்க. இந்த zealandia இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குது, டேர் you A my அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூர்வகுடி மக்கள் சார்ந்து இருக்குது பார்த்தீங்களா, அவங்க பேசுகிற மொழி ஒலிகள் பேஸ் பண்ணி இது போல பெயர்களும் இந்த ஜீலாண்டியாவுக்கு கூடுதல் பெயர்களாக இருக்குங்க. இந்த zealandia பற்றி இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறதா இருந்தால் அதோட சாம்பிள்ஸ் இருக்குல்ல, அங்கேருந்து கலெக்ட் பண்ணப்பட்ட சாம்பிள்ஸ் இதுதான். ஏன்னா ஒரு கண்டமாக ஒரு பர்டிகுலர் இடத்த சொல்கிறாங்க அப்படின்னா சாதாரணமாக அறிவிச்சிட மாட்டாங்க. அதுக்கு 1008 ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, அதுக்குன்னு சில எலிஜிபிள் க்ரைட்டீரியாஸ் இருக்கும். அதெல்லாம் மீட் பண்ணால் மட்டும்தான் இது ஒரு தனி கண்டம் அப்படின்ற முடிவுக்கு விஞ்ஞானிகள் வருவாங்க. அந்த வகையில் இந்த ஜீலாண்டியாவில் இருக்க ராக் சாம்பிள்ஸை எடுத்து இந்த கண்டம் உண்மையிலேயே எவ்வளோ ஆண்டுகள் பழமையானதாக இருக்கலாம் அப்படின்ற ஆய்வை மேற்கொண்டிருக்காங்க. நான் சொல்கிறது ஒரு ஆய்வை பற்றி மட்டும்தான், இது மாதிரி பல ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. அதன் முடிவில் தான் இந்த ஜீலாண்டியான்ற விஷயத்தை அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்காங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ராக் சாம்பிள்ஸ் ஒன்று ஒன்றும் இதை தாங்க ஆய்வாளர்கள் ஆய்வுக்கு உட்படுத்தி இதையும் அவங்க வெளியிட்டாங்க. இது பாருங்க, இதை வச்சு தான் நாங்கள் ஃபுல்லாக எல்லா விதமான கணக்குகளையும் போட்டிருந்தோம். நாங்கள் இப்போ சொல்கிறோம் இது கண்டிப்பாக கண்டமாக தான் இருந்திருக்குன்னு அடித்து சொன்னாங்க. இந்த zealandia ஒரு தனி கண்டமாக இருப்பதற்கான எல்லா தகுதிகளும் இருக்குன்னு ஆய்வாளர்கள் சொன்னதுக்கு இந்த 4 காரணங்கள் இருக்குங்க. இந்த முதல் காரணம் ஹைட்டை பிளேஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது காரணம் வேரட் ஜியாலஜி இருக்குல்ல, அதுவும் இங்கே இருக்குன்றாங்க. மூணாவது காரணம் திக் கிரஸ்ட்டுங்க, அதுவும் இங்கே இருக்குன்றாங்க. நாலாவதா லேண்ட் ஏரியா. இது 4 தான் ஒரு கண்டத்துக்கான அடிப்படைகள். இந்த 4 அத்தியாவசியங்களும் இந்த ஜீலாண்டியாக்கு இருக்கிறதுனாலேயே நாம் அதிகாரப்பூர்வமாக சொல்லலாம் இது இந்த உலகத்தோட 8வது கண்டம்னு அவங்க திரும்ப திரும்ப சொன்னாங்க. ஏன்பா ஏதோ மில்லியன் கணக்கான ஆண்டுகள் பில்லியன் கணக்கான ஆண்டுகள்லாம் முன்னாடி தோன்றின கண்டமாக இருக்கும் போல இருக்கே அப்படின்னு நீங்கள் ஒரு சந்தேகிப்பீங்களா? நிதர்சனம் மக்களே, அதை பற்றி நான் போக போக சொல்கிறேன், செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அது. அதுக்கு முன்னாடி இந்த ஓவியத்தை பாருங்கள். இது ஆக்சுவலாக zealandia அப்படின்ற பெயர் இந்த உலகம் முழுக்க பரவ ஆரம்பிச்சப்ப தீட்டப்பட்ட ஓவியம் இது. அந்த காலகட்டங்களில், அதாவது பண்டைய மனித நாகரிகம் இருக்குல்ல, அதுக்கு முந்தைய காலகட்டம் சொல்கிறேன். அப்போ ஜீலாண்டியான்ற ஒன்று இருந்துருந்துச்சு அப்படின்னா, இப்போ ஆய்வாளர்கள் சொல்கிற கூற்றுப்படி பார்த்தீங்கன்னா 99% இருந்ததாகவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நிரூபிச்சிட்டாங்க. 1% மட்டும் தான் எஞ்சி இருக்குது, அதை விட்டுருங்க. அப்படி இந்த zealandia இருந்தப்ப இப்படி தான் அதோட சூழல் மொத்தமாக இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அங்கே மனிதர்களை பெருசாக பார்க்க வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் ஆய்வாளர்களே சொல்கிறாங்க. ஸோ மற்ற உயிரினங்கள் அப்புறம் எங்கே பார்த்தாலும் பசுமை, கடல் அப்படின்றது எந்த இடத்துல நிற்கணுமோ அது வரைக்கும் மட்டும் நின்றுருக்கு, அந்த நிலப்பரப்புக்குள்ளே வரலன்ற மாதிரி தான் இந்த ஓவியத்தை கற்பனையாக தீட்டியிருந்தாங்க. இந்த ஓவியத்தை மேற்கோளிட்டு தான் ஆய்வாளர்களும் இப்படி தான் அங்கே இருந்திருக்கணும்னு அவங்களும் அடித்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விஷயங்க. இதை நம்ம ரிசர்ச் பண்ணோம்னாக்கா இன்னும் நிறைய கண்டங்களை பற்றி நீங்களே தெரிஞ்சுக்கலாம். குமரி கண்டம் இருக்குல்ல, அதை பற்றின அசம்ஷன் கூட நீங்கள் முன்வைக்கலாம். அப்பேற்பட்ட விஷயம்தான் இது.
காண்ட்வானா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஆக்சுவலாக சூப்பர் continent அப்படின்னு சொல்லுவாங்க. continent அப்படின்னாலே பெருசு, பல நாடுகளை உள்ளடக்குனது. சூப்பர் கான்டினென்ட்னா அப்போ எவ்வளோ பெரிய நிலப்பரப்பாக இருந்திருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு சூப்பர் continent தான் இந்த காண்ட்வானா. இதில் பிரத்யேகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கா, சவுத் அண்டார்டிகா, ஆஸ்திரேலியா, இந்திய துணைக்கண்டம்னு இந்த எல்லா நிலப்பரப்புகளும் ஒரே நிலப்பரப்பாக இருந்திருக்காங்க ஒரு காலத்தில். அந்த நிலப்பரப்புக்கு பேர் தான் காண்ட்வானா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும் பாருங்க. It means ஒரு பகுதி முழுக்கவே நிலமாக தான் இருந்திருக்கணும். இதை தாண்டி தான் இங்கே அங்கன்னு நீர் சூழ்ந்திருக்கணும். அவ்வளோ பெரிய நிலப்பரப்பாக இது எல்லாமே சேர்ந்து ஒரே நிலப்பரப்பாக இருந்திருக்கு காண்ட்வானா. இது ஆக்சுவலாக உருவான ஆண்டுன்னு ஆய்வாளர்கள் எதை வரையறுக்கிறாங்கன்னா, மினிமம் 550 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த காண்ட்வானா உருவாகி இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஏன்பா நாம இந்த zealandia பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் இந்த காண்ட்வானா பற்றி இப்போ எடுத்துகிட்டு வர அப்படின்னு கேட்டிங்கன்னா விஷயம் இருக்குங்க. 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன ஆகியிருக்கான், இந்த காண்ட்வானா இருக்குல்ல, இதில் பிளவு ஆரம்பிச்சிருக்கு. It means இப்போ இதுதான் இந்த காண்ட்வானான்னு வச்சுக்கோங்க, அந்த சூப்பர் continent. இது அப்படியே காலப்போக்கில் பிளவுபட ஆரம்பிக்கும். அதை கடல் நீர் ஃபுல்லாக ஒரு நிலப்பரப்பாக அரிக்க ஆரம்பித்து தண்ணி மேலே அதிகமாக வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இது ஒரு ஒரு லேண்டாக பிரிய ஆரம்பிக்கும். இப்படி பிரிஞ்சுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் பாருங்க கண்டங்கள். அதில் பெரும்பாலான கண்டங்கள் தோன்றி இருக்கிறது ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளவு தான் கண்டங்கள் பிறக்கிறதுக்கு மிக முக்கிய பிளவாக இருந்திருக்கணும் அவங்க வரையறுக்கிறாங்க. எப்போ 200 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நிகழ்வு நடந்திருக்காங்க. அந்த டைமில் ஜுராசிக் பீரியட்னு சொல்லுவாங்க. இந்த டைனோசர்ஸ் இருக்குல்ல, அதெல்லாம் வாழ்ந்த காலகட்டம். அப்படி இந்த காண்டுவானாலேருந்து பிரிஞ்சு போன நிறைய கண்டங்கள் இருக்குல்ல, அதில் ஒரு கண்டம் தான் இந்த ஜீலாண்டியான்றாங்க. இப்போ உங்களுக்கு கனெக்ட் கிடைச்சிருக்கும் எதுக்காக காண்டுவானை பற்றி இவ்வளோ தூரம் பேசினேன்னு. ஒரு முறை பிரிஞ்ச நிலப்பரப்பு திரும்ப பிளவுபடாமல் இருக்குன்றதுக்கு என்ன கேரண்டி? அதாவது இவ்வளோ சைஸுக்கு இங்கே இருக்க ஒரு கண்டத்திலிருந்து இது பிளவுபட்டு வந்திருக்கு அப்படின்னா இந்த சைஸ்ல இருக்க இதே கண்டம் அதே சைஸ்ல இருக்குன்னு சொல்ல முடியாதுல்ல. அதே கடல் நீர் சார்ந்துதான் சொல்றேன். அது உள்ள வந்துச்சுன்னா இது அப்படியே பிளவுபட்டு தனியாக ஒன்றா மாறும். ஸோ இங்க இருக்க பெருங்கண்டத்துல இருந்து ஒரு சிறுகண்டம், அந்த சிறுகண்டத்தை இன்னொரு சிறுகண்டம்னு அப்படியே ஒன்று ஒன்றா பிரிய ஆரம்பிக்கும். இப்படி வெளியே வந்தது தான் இந்த ஜீலாண்டியான்றாங்க. ஏன்னா அதோட பிளவும் அவ்வப்போது நடந்திருக்கான். கிட்டத்தட்ட 120 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி அண்டார்டிகா இருக்குல்ல, அதுல இருந்து இந்த zealandia பிளவுபட்டதாகவும், 85 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியால இருந்து இந்த zealandia பிளவுபட்டு தனியா ஒரு கண்டமா நின்னதாகவும் சொல்றாங்க. அப்பேற்பட்ட கண்டத்துல இருக்க ஒரு நாடு தான் நியூசிலாந்துன்னு ஆய்வாளர்கள் வரையறுக்கிறாங்க. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பார்த்தீங்கன்னா தெளிவா புரியுங்க நான் சொன்ன விஷயம். இது ஆஸ்திரேலியா, எல்லாருக்குமே தெரியும். வரைபடத்தை பார்த்தாலும் ஆஸ்திரேலியா எங்க இருக்குன்னு கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவீங்க. new zealand இருக்கிறது இந்த இடத்துல. எஞ்சிய நிலப்பரப்புகள் மட்டும்தான் இருக்கு. ஏன்பா அப்புறம் ஏன்பா இதெல்லாம் பச்சை பச்சையா இருக்கு? இதெல்லாம் இருந்தா நிலப்பகுதி தானே அர்த்தம். ஏன்னா கடலுக்கு நீரை கொடுத்துட்ட, அப்போ இதெல்லாம் நிலப்பகுதி தானே கேட்டீங்கன்னா எஸ். ஆனால் ஆக்சுவல் வரைபடத்தில் பார்த்தீங்கன்னா நியூசிலாண்டுன்ற நாடு இங்கே ஒட்டிக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த கிரீனிஷாக மேலே இருக்கிற போர்ஷனும் கீழே இருக்கிற போர்ஷனும் உங்களுக்கு வரைபடத்தில் இருக்காது. ஏன்னா இதுதான் ஜீலாண்டியான்னு ஆய்வாளர்கள் வகைப்படுத்துறாங்க. இந்த வரைபடம் பாருங்க, உங்களுக்கு இன்னும் புரிதல் ஈஸியாக இருக்கும்.
இந்த நடுவில் க்ரீனாக இருக்குது பார்த்தீங்களா, இதுதாங்க நம்ம new zealand. ஆக்சுவலாக இந்த போர்ஷனும் சரி இந்த போர்ஷனும் சரி முழுக்க முழுக்க கடல் நீரில் மூழ்கி இருக்கான். எவ்வளோ பர்சன்டேஜ் தெரியுமா? 94% இந்த ஜீலாண்டியாவோட நிலப்பகுதிகள் முழுக்க முழுக்க கடலுக்கு கீழே போயிருக்கான். எஞ்சி இருக்கிறது இந்த க்ரீனாக இருக்குது பற்றில new zealand, இது மட்டும் தானா. இந்த new zealand அண்ட் அது கூட இருக்க சில ஐலாண்ட்ஸ், இது எல்லாத்தோட நிலப்பரப்புகளை சேர்த்தினாலே அதிகபட்சமாக 6% தான். ஆனால் 94% கீழே அண்டர் வாட்டரில் இருக்குது இந்த ஜீலாண்டியாவோடது. அப்போ அதெல்லாம் மூழ்காமல் இருந்திருந்தா இது எவ்வளோ பெரிய கண்டமாக இருந்திருக்கும் பாருங்க. இந்த ஜீலாண்டியாவோட ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, இதை பற்றி சொன்னால் நீங்களே மலைச்சிருவீங்க, அவ்வளோ பெரிய கண்டமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா ஆஸ்திரேலியாவுக்கு பக்கத்தில் அந்த zealandia, இது கிட்டத்தட்ட 5 மில்லியன் சதுர கிலோமீட்டர் வரைக்கும் அதோட ஸ்ட்ரெச் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறதா இருந்தால், இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய தீபகற்பமாக எதை சொல்லுவோம்? இந்த பெனின்சுலாவா அரேபிய தீபகற்பத்தை சொல்லுவோம். அப்பேற்பட்ட அரேபிய தீபகற்பத்தை விட இது பெருசு zealandia. நம்ம இந்திய துணைக்கண்டம் இருக்கே அதை விட பெருசு தான் இந்த zealandia. அவ்வளோ எதுக்கு, 6 மடகாஸ்கர்ஸ் அளவுக்கு இது பெருசுங்க. இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்த உலகத்தோட 8வது கண்டமா இதை சொல்லலாமா வேண்டாமா? புரியுது நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்பா பெரும்பாலான பகுதி கடலுக்குள்ள மூழ்கி இருக்கப்ப நாம் எப்படி கிளைம் பண்ண முடியும்னு இதையே தான் எதிர்த்தரப்பு ஆய்வாளர்கள் முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் தண்ணியில் இல்லை அப்படின்னா நம்ம கண்டமாக அறிவிக்கலாம், ஆனால் பெரும்பகுதி தண்ணியில் இருக்கே, ஜஸ்ட் இந்த மேப்பிங்கை வச்சு மட்டும் நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாதுன்னு சொல்கிறாங்க. சார் ரைட்டுப்பா, இந்த ஆய்வெல்லாம் பண்ணி மேப்பிங் ப்ரொசீஜர்லாம் முடிஞ்சு வெளியிட்டாங்கன்னு சொல்கிற அந்த மேப்பை இப்போ ஆய்வு எதனா போயிட்டுருக்கு அதை சார்ந்து கேட்டிங்கன்னா போயிட்டுருக்கு. பட் இது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு ஆய்வு. அதுவும் ஆய்வாளர்களுக்கு இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்கு பதிலே கிடைக்கலங்க. அது என்னன்னா, இந்த காண்டுவானா இருக்குது பார்த்தீங்களா, ஆக்சுவலாக இதெல்லாம் ஒரு கண்டமாக இருந்திருக்கலாம் முதல்ல சொன்ன பாருங்க காண்டுவானா. இதில் இருந்து ஒன்று ஒன்றா பிரிஞ்சு சின்ன சின்ன கண்டங்களாக மாறி இருக்கு. இதில் எல்லாமே பிரிஞ்சிருக்கு zealandia உட்பட. ஆனால் எதுக்காக இந்த பிளவு ஏற்பட்டுச்சு, இதுக்கான எக்ஸாக்ட் காரணம் என்ன? ஒரு பெருங்கண்டத்திலிருந்து சிறு கண்டங்களாக பிரியுதுன்னா இந்த பிளவு ஏற்பட என்ன காரணம்னு இப்போ வரைக்கும் 100% ஏற்றுக்கிற மாதிரி உண்மையை ஆய்வாளர்கள் கண்டுபிடிக்கலையா. அப்பேற்பட்ட கேள்விக்கான பதிலை தேடி தான் இப்போ வரைக்கும் ஆய்வாளர்கள் ஓடிக்கிட்டு இருக்காங்க. அதில் மிகப்பெரிய துருப்பு சீட்டாக தான் இந்த zealandia இருக்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான், Lemuria. இதை பற்றி பல பேரும் படிச்சிருப்பீங்க, சில பேர் காட்சிகளை கூட பார்த்துருப்பீங்க. யூடியூப் பிளாட்ஃபார்மில் நிறைய வீடியோஸ் அவைலபிளாக இருக்குல்ல. ஆக்சுவலாக இந்த Lemuria சார்ந்தும் நமக்கு இப்போ ஒரு பெரிய ஐயம் எழுதுங்க, இதை பற்றி பெரிய ரிசர்ச் பண்ணால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இதை அரசு மனசை வச்சா மட்டும்தான் பண்ண முடியும். ஏன்னா அவ்வளோ பெரிய டாஸ்க்கு. நீங்கள் நிலத்துக்கு மேலே இருக்க விஷயங்கள் சார்ந்து அகழ்வாராய்ச்சின்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணி அங்கேருந்து தோண்டி எடுக்கிறது கூட ஓரளவு முடியும். ஆனால் கடலுக்கு கீழே நீங்கள் பண்ணணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய டாஸ்க்காக இருக்கும், எவ்வளோ கஷ்டமான ப்ரொசீஜராக இருக்கும். அது நம்ம பாண்டிச்சேரி இருக்குது பார்த்தீங்களா, அங்கே இருக்க கடல் பகுதியோரங்கள் இந்த Lemuria கண்டம் சார்ந்த நிறைய தடயங்கள் இருக்கிற பகுதியாகவும் திகழ்ந்துகிட்டு இருக்கு. இதை சில ஆய்வாளர்கள் நிரூபணமும் பண்ணியிருக்காங்க. ஒரிஷா பாலு ஐயா மாதிரிலாம் சில பேர் நிரூபணமும் பண்ணியிருக்காங்க. நாம் இந்த zealandia பற்றி பேசுகிறப்ப நம்மளோட மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக Lemuria பக்கம் தான் போய் நிற்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை.
குமரிக்கண்டம் இது ஒருவேளை அந்த டைம்ல பெரும் கண்டமாக இருந்திருந்து அது அப்படியே கடல்ல மூழ்கி இப்போ எஞ்சி இருக்கிற சிறு கண்டங்களை வச்சு நாம் பயணிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ற உண்மையை நான் இப்போ ஏற்க ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். மக்கள் நீங்கள் இதில் எந்த அளவுக்கு உடன்படுறீங்க யோசிச்சு பாருங்க. உங்களோட புரிதலுக்காக நான் இன்னொரு வேலையை பார்க்குறேன். இந்த குமரிக்கண்டம் சார்ந்து நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு வீடியோவை தொகுத்து வழங்கியிருந்தா செம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். தமிழை பற்றி பல விஷயங்களும் பேசியிருப்போம் அதில். அந்த வீடியோ லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். நேரம் இருக்கவங்க மறக்காமல் பாருங்கள். மிக முக்கியமான ஒரு காணொலி. அதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்து முடித்த பிற்பாடு நான் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் யோசிங்க, உண்மை உங்களுக்கே புரியும். இந்த குமரிக்கண்ட ஆய்வு அப்படின்றது வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, வேண்டாம்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை தாராளமாக பதிவு பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.